வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
ராஜபாளையத்தில் ராமநவமி விழா, ராமர் கோவிலில் சிறப்பு வழிபாடு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பல கோவில்களில் ஸ்ரீ ராமநவமி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீராமர் பிறந்த நாளான இன்று ராஜபாளையம் பழையபாளையம் அருள்மிகு ராமசாமி கோவில், அருள்மிகு கோதண்டராமசாமி கோவில் உள்பட பல்வேறு ராமர் கோவில்களில் ஸ்ரீ ராமநவமி பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பழையபாளையம் அருள்மிகு ராமசாமி கோவிலில் ட்ரஸ்டி சகாதேவராஜா, பி.டி. கண்ணன் ராஜா ஆகியோர் முன்னிலையில் ரங்கநாத ராஜா கட்டளைதாரராக இருந்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. ஸ்ரீராமர் பகவானுக்கு மலர் அலங்காரம் செய்து ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். முடிவில் ஏகேடி தசரத ராஜ சார்பாக சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு ராமர் பக்தி பாடல்கள் பாடினார்கள். ராஜபாளையம் செய்தியாளர் ராமகிருஷ்ணன்.